இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Chennai யைச் சேர்ந்த வழக்கறிஞர் சரண்யா என்பவர் Chennai ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்திருந்தார். அதில் Chidambaram தீட்சிதர்கள் தங்களது 12 முதல் 15 வயதுடைய குழந்தைகளுக்கு திருமணம் செய்து வைக்கின்றனர். இது சட்டத்திற்கு எதிரானது. எனவே இத்தகைய குழந்தை திருமணங்களை தடுக்க இந்து சமய அறநிலையத்துறை செயலாளர், ஆணையர், சமூக நலத்துறை செயலாளர், கடலூர் மாவட்ட ஆட்சியர், காவல் கண்காணிப்பாளர் அடங்கிய நிரந்தர கண்காணிப்பு குழுவை அமைக்க உத்தரவிட வேண்டும் என மனுவில் கூறியிருந்தார். இந்த வழக்கு தலைமை நீதிபதி கங்கா புர்வாலா, நீதிபதி சத்யநாராயண பிரசாத் அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதிகள் கூறியதாவது: தமிழகம் முழுவதும் குழந்தை திருமணங்களை தடுக்க மாவட்ட சமூக நல அதிகாரி அடங்கிய குழு ஏற்கனவே இருக்கிறது. அவ்வாறு கண்காணிப்பு குழு இருக்கும்போது இன்னொரு குழு எதற்கு? குழந்தை திருமணம் குறித்த புகாரை மாவட்ட சமூக நல அதிகாரியிடம் கொடுத்தால் அவர்கள் உடனுக்குடன் நடவடிக்கை எடுப்பார்கள். இந்த சூழலில் இன்னொரு குழுவுக்கு அவசியமில்லை என நீதிபதிகள் தெரிவித்தனர். இந்த வழக்கில் தீட்சிதர்கள் பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை ஜூன் மாதத்துக்கு தள்ளி வைத்தனர்.